கீழடியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிஜி அவர்கள் தான் ஸ்டார்ட்டே பண்ணி கொடுத்தாரு. இரும்பு கண்டுபிடிச்சதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் பண்ணிச்சு. ஆனால் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது எப்படி? ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி இருக்கிறப்ப பதினோரு மருத்துவக் கல்லூரி வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. இங்கே மருத்துவக் கல்லூரி இப்போ வந்திருக்கா? எதனா ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களாங்க? நான் கேட்குறேன், எதனா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒரு மருத்துவக் கல்லூரி இங்கே வந்திருக்கா? இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு எதில் இருக்கு? கடன் வாங்குறதுல இருக்கு. நீங்கள் அதிகமாக வட்டி கட்டுற மாநிலமாக எதில் இருக்கு? கடன் வாங்குறதுல இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்தில் அதே ஐம்பது வருஷத்தில் வாங்கின கடன் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. அப்போ நீங்கள் சிறப்பாக செயல்படுறீங்க, எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? நான் வாழ்றதுக்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் நீங்கள் எனக்கு வாழ விட மாட்டேன்றீங்க. எனக்கு வாக்கரிசி போட தான் நீ வர. இதை தான் மாற்றணும். இது அண்ணாமலைஜியில் எந்த அதிகாரியாக இருந்தாலும் அந்த அதிகாரியினுடைய உயர் அதிகாரி அதற்கான சுதந்திரத்தை கொடுக்கணும். விஜய் மட்டும் இல்லை, நாம் தமிழர் சீமானையும் வரவேற்கிறோம். திமுக எதிர்ப்பு மனநிலையில் நீங்கள் இருக்கிறீங்களா? தயவுசெய்து வாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் குறைந்தபட்ச செயல் இடத்துல இணைந்து செயல்படுங்க. முதல்ல தேர்தலில் வென்றெடுத்து திமுக வீட்டுக்கு அனுப்புவோம்.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இப்போவே தயாராகிறாங்க. இதில் என்ன புதுசாக பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் அவங்க வீட்டுக்கு வந்து நேரடியாக போகிறோம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் தொண்டர்களை மக்களெல்லாம் சந்திக்கிறோம், உறுப்பினர் சேர்க்கையை வந்து தீவிரப்படுத்துகிறோம், விருப்பம் வந்து அவங்களோட தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு புது விஷயத்தை கையாளுறாங்க. இது வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்றது போக போக தான் தெரியும். இப்போ இவங்க வந்து இவ்வளோ தூரம் இறங்கிட்டாங்க. என்டிஏ கூட்டணியில் எந்த மாதிரியான முன்னெடுப்புகள் இருக்குது? எதுவும் பண்ணாத மாதிரியே தானே இருக்குது. ஏன்னா உங்களுக்குள்ளேயே சண்டை வந்துடுது.
இல்லை, நீங்கள் சொன்ன ஒரு கேள்வியில் ஒன்று நான் வந்து முரண்படுறேன்.
ம்
புது விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க, திமுக தான் அந்த வீடு வீடாக சேர்ந்து சந்திக்கிறத பண்ணுறாங்கன்னா, எப்படி வந்து இந்த அரசாங்கம் வந்து ஸ்டிக்கர் அரசாங்கமாக இருக்கிறதோ, எப்படி இந்த அரசாங்கம் வந்து மோடியோட திட்டங்களை தன் திட்டங்களை மாதிரி மடைமாற்றி திமுக செய்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி மக்களை வந்து வஞ்சிக்கிறதோ, அதே மாதிரி தான் இப்போ பிஜேபியினுடைய செயல் திட்டங்களையும் இவர்கள் காப்பி அடித்து ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க.
ம்
ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்லம் செல்வோம் உள்ளம் வெல்வோம் சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஒரு பூத்தில் ஒரு பூத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இரண்டு தெரு ஒரு நபருக்கு கொடுத்துருவாங்க எங்கள் பிஜேபியில்.
ம்
ரெண்டு தெருவுக்கு நாங்கள் தான் இன்சார்ஜ், ஒருத்தர் இன்சார்ஜ், ஒரு நிர்வாகி. அந்த ரெண்டு தெருவில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு பிஜேபி உறுப்பினராக்கி அந்த ரெண்டு தெரு நபர்களில் இருக்கக்கூடிய நபர்களை பிஜேபியினுடைய கொள்கைகளையும் பிஜேபி தமிழ்நாடு கிடைத்த நலத்திட்டங்களையும் மோடியோட பெருமைகளையும் டெய்லி பேசி பேசி அந்த ரெண்டு தெரு மட்டும் அந்த இன்சார்ஜாக இருக்கிறவர் வந்து ஓட்டு போட வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அண்ணாமலைஜி பீரியடுக்கு போய் ஆரம்பிச்சு இல்லம் செல்வோம் உள்ளம் வெல்வோம் அந்த கதை பேர் சரிங்களா. அந்த ரெண்டு தெருவில் இருக்கவங்கள போய் டெய்லி பார்க்கணும், வணக்கம் சொல்லணும், நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். அந்த ரெண்டு தெருவில் இருக்கவங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதனா குறைவாக இருக்குன்னா அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பேசி அதை சரி பண்ணி தரும். அந்த ரெண்டு தெருவில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு போலீஸால் பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம தீர்த்து வைக்கணும். இன்னும் என்னென்ன விஷயங்கள் அந்த ரெண்டு தெருவில் இருக்கோ நம்மளால் ஆன உதவிகளை செய்யணும். இந்த மாதிரி ஒரு ஒரு நிர்வாகிகளுக்கும் ஒரு ஒரு பூத்தில் ரெண்டு ரெண்டு தெருவுக்கு கொடுத்தாங்கன்னா பாஜக வந்து கீழ்மட்டத்தில் அடிமட்டத்தில் லெவலில் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது தான் இல்லம் செல்வோம் உள்ளம் வெல்வோம். அதை தான் இவனுங்க வேற பேர் வச்சு ஸ்டிக்கர் அரசாங்கமாக நம் நிகழ்ச்சி நம்மளுடைய திட்டங்களை தான் காப்பி அடிச்சாங்கன்னா இப்போ பாஜக செய்கிற விஷயங்களையும் வேற வேறு பேரை வச்சு இவங்க காப்பி அடிக்கிறாங்க தவிர திமுகவுக்கு என்ற சொந்த சுய சிந்தனையோ சொந்த சரக்கோ எதுவுமே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் நான்கு ஆட்சியில் என்ன சொல்கிறீங்க? எங்கள் ஆட்சியில் வந்து நாங்கள் வந்து ஒம்பது புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் வந்து நாங்கள் வந்து ஜிடிபியில் வந்துட்டோம், தமிழ் இந்தியாவிலே நாங்கள் தான் வந்து தொழில் வளர்ச்சி உள்ள மாநிலமாக ஆயிட்டோம் அப்படின்னு பெருமை பீத்துறீங்க. தனிநபர் வருமானம் இந்தியாவில் தான் நாங்கள் தான் அதிகமாக இருக்கோம், மத்திய அரசினுடைய நிறைய விருதுகளை நாங்கள் வாங்கியிருக்கோம், அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், இந்த மாநாடு அந்த மாநாடு, கீழடியில் போய் இதை கண்டுபிடிச்சிட்டோம், இரும்பை கண்டுபிடி, எதையுமே நீங்கள் கண்டுபிடிக்கல. கீழடியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிஜி அவர்கள் தான் ஸ்டார்ட்டே பண்ணி கொடுத்தாரு. இரும்பு கண்டுபிடிச்சதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் பண்ணிச்சு. ஆனால் இவங்க சிக்கல் ஒட்டிக்கிறது எப்படி? இவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்கள் இல்லம் செல்லும், நீங்கள் ஒரு ஒரு இல்லத்துக்கு போயிட்டு திமுக வாக்களிக்கணும் எதுக்கு கேட்குறீங்க? நீங்கள் தான் நல்லது செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா இல்லையா? நான் சொல்ல, நீங்கள் தான் சொன்னாங்க நல்லது செஞ்சிட்டோம் நல்லது செஞ்சிட்டோம், நாங்கள் பாருங்க குடமுழுக்கு பண்ணிட்டோம், நாங்கள் பாருங்க முடுதல் மாநாடு பண்ணிட்டோம், நாங்கள் பண்ணிட்டோங்க, அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோன்றீங்க. ஆனால் ஒன்றுமே பண்ணலை. ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி இருக்கிறப்ப பதினோரு மருத்துவக் கல்லூரி வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. இங்கே மருத்துவக் கல்லூரி இப்போ வந்திருக்கா? எதனா ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களாங்க? நான் கேட்குறேன், எதனா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒரு மருத்துவக் கல்லூரி இபி இங்கே வந்திருக்கா? என்னென்ன ம மக்களிடம் போய் மக்களிடம் கெட்ட பேர் வாங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். இபியை வந்து மா மா மாதம் மாதம் கணக்கு எடுக்கிறேன்னு சொன்னீங்க, கடைசி வரையும் எடுத்தீங்களா? பெட்ரோல் விலை டீசல் விலை குறைக்கிறேன் நீங்கள், பெட்ரோல் விலை மட்டும் மூணு ரூபா குறைச்சிங்க, டீசல் விலையை குறைக்கவே இல்லை. கேஸுக்கு நூறுரூவா மானியம் தரேன் நீங்கள், தரவே இல்லை. கல்வி கடன் ரத்து பண்ணுறேன் நீங்கள், ரத்து பண்ணவே இல்லை. நீட்டுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து எடப்பாடி கவர்மெண்ட் கொடுக்குது. என்னது, அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்குலாம் நீட்டில் ஏழு புள்ளி சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்களே, அதை பத்து சதவீதமாக நாங்கள் மாற்றினோம், நீங்களே மாற்றினீங்களா? அவர் சொல்கிறாங்க, தேர்தல் மேனிஃபெஸ்டோ சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டுக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவீதமாக நாங்கள் மாற்றுவோம். நாங்கள் அதை பற்றி பேச்சே காணும். தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட பல ட டைப் ஆஃப் ரேஷன் கடை இருக்குது. ஒன்று வந்து சிந்தாமணி ரேஷன் கடை இருக்குது, அமுதம் சிறப்பங்காடி இருக்குது, நார்மல் ரேஷன் கடை, இப்படி பல ரேஷன் கடை உங்களுக்கு தெரியும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கூட்டுறவுக்கு மேலே செயல்படுது. இந்த எல்லா ரேஷன் கடையும் ஒரே குடையின் கீழே கொண்டு வருவோம். தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது, செஞ்சீங்களா? இப்போ இதெல்லாம் இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோங்க. நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் எதுவுமே செய்யாமல் நாங்கள் சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோன்ற மட்டும் நீங்கள் சொல்கிறீங்களே. காலை உணவு திட்டம் நீங்கள் கொண்டு வந்தீங்க, அந்த காலை உணவு திட்டம் உங்களோட திட்டம். அது ஏற்கனவே எடப்பாடி கவர்மெண்ட்டில் வேலுமணி அவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட இதில் டெஸ்டிங்காக பண்ண திட்டம். ஒரு தனியார் அமைப்பு கொரோனா பீரியடில் அந்த திட்டத்தை பண்ணிட்டு இருந்தாங்க, தனியார் அமைப்பு. அதை அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு எனக்கு காலை உணவு திட்டம், நான் வந்து அப்பாவாக மாறிட்டேன் அப்படின்னு நீங்களா, அதாவது இவங்களே ஒரு நாலு பேர் வச்சுக்கிட்டு ஏய் சொல்லு சொல்லு வந்துட்டல அண்ணா வர்றாங்க சொல்லு சொல்லு, ஆ வாங்க வள்ளலே வாங்க வந்து நீங்கள் உலகத்தில் நீங்கள் தான் அறிவாளி, இவங்களா ஏற்றி வருது தவிர மக்களிடம் நேரடியாக பயனடைந்த ஒரு திட்டமும் இங்கு செயல்படுத்தப்படவில்லை. ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டு போனால் ஆயிரம் ரூபா கிடைக்குது தவறு போதுங்களே. பெண்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போயிட்டு அரசு பள்ளியில் படித்து ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜ் வரையும் போனால் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தங்கத்து தாலிக்கு திட்டத்தை தான் மாற்றி அவங்க தராங்க. தங்கத்தாலி திட்டனதே இன்றைக்கி ஒரு பவுன் தாலி கொடுக்குறாங்க, ஒரு பவுன் தங்கம் கொடுக்குறாங்களா? ஒரு பவுன் இன்றைக்கி எவ்வளவு? எழுபதாயிரரூவா, அறுபத்தாயிரரூவா, எழுபதாயிரரூவா. மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு பவுன்லாம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. இதை தான் அவங்க பிரித்து ஆயிரம் ஆயிரம் ரூபா, அது முழுசாக தரல. நீங்கள் வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? இருபது முப்பத்தாறாயிரம் கொடுப்பீங்க, அவ்வளோதானே. ஆனால் ஒரு பவுன் தங்கமே இன்றைக்கி எழுபதாயிரம் வச்சுங்க. இது இல்லாமல் ப்ளஸ் பெனிஃபிட் பண்ணுவாங்க நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் எப்படி ஏமாற்று பண்ணுற வேலை பாருங்கள். தங்கத்து தாலி திட்டம் வந்து மாற்றி இவங்க பண்ணுறது. ரெண்டாவது, முதியோர்களுக்கு நான் அது தரோம், மற்ற திட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் நிதி கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே. நாங்கள் கேட்கறது காலை உணவு திட்டத்துக்கு மிகப்பெரிய நிதியை கொடுக்குறீங்க, முதியோர் நிதி கொடுக்குறேன்றீங்க, அப்புறம் வந்து த தங்க இது நம்ம தவப்புதல்வன் திட்டம், என்னென்னமோ திட்டம் சொல்கிறீங்களே. இந்த திட்டத்துக்கு கலைஞர் உரிமை தொகைக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு நீங்கள் இந்த திட்டத்திற்கான நிதியை நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க? நல்லா கேட்டு நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா மக்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஒரு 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 சிறப்பு திட்டம் நீங்கள் ஆரம்பிச்சு ஒரு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்கிட்டீங்கன்னா அந்த சிறப்பு திட்டம் ஆரம்பித்து அந்த நிதியை ஒதுக்குனதோடு அந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ஆத்தூரில் வந்து மிகப்பெரிய ஒரு கால்நடை பூங்காவை எடப்பாடி கவர்மெண்ட் பண்ணிச்சு. ரெண்டாயிரம் கோடியில் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரம் கோடி ஒரு இன்வெஸ்ட் பண்ணிட்டு கால்நடை பூங்கா ஆரம்பிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. அதோட முடிஞ்சுதா? ஆனால் நீங்கள் ஆரம்பிச்சிருக்க திட்டம்லாம் அப்படியா? ஒவ்வொரு மாசமும் கையிலேருந்து கொடுக்கணும். மாசம் மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்கணும். கலைஞர் உரிமை திட்டத்தில் மாசம் மாசம் தவப்புதல் ஆயிரம் ரூபா கொடுக்கணும். டெய்லி காலைல சாப்பாடு போடணும். அப்போ உங்களுக்கு பணம் வர வர வரவு வர வர செலவு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ செலவு பண்ணிகிட்டே இருக்கப்ப வரவு கம்மியாக இருப்ப கடன் வாங்க போகிறீங்க. அப்போ இன்றைக்கி எவ்வளோ தமிழ்நாடு கடனில் இருக்குது? இன்னைக்கு இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு எதில் இருக்குது? கடன் வாங்குறதுல இருக்குது. நீங்கள் அதிகமாக வட்டி கட்டுற மாநிலமாக எதில் இருக்குது? கடன் வாங்குறதுல இருக்குது. இருக்கா இல்லையா? அதில் மாற்றம் இல்லை.
எல்லாமே தமிழ்நாடு தான்.
அப்போ ஒம்பது லட்சம் கோடி கடன் தமிழ்நாடு இருக்குது.
ம்
பொதுத்துறை, பொதுத்துறைன்னா எங்கே? நீங்கள் டான்ஜிகோ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கடனில் இருக்குது. தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒரு லட்சம் கடனில் இருக்குது. நாற்பது பர்சன்ட் கரண்ட் பில்லை ஏற்றியும் ஒரு லட்சம் கடனில் இருக்குது.
ம்
ஒரு லட்சம் கோடி கடனில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டில் கடன் ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் கொடுத்துட்டீங்களா? ரிட்டையர் ஆனவங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டீங்களா? பெனிஃபிட்ஸ் கொடுத்துட்டீங்களா? அவங்க ப்ராவிடென்ட் ஃபண்ட் திருப்பி கொடுத்துட்டீங்களா? எதுவுமே கொடுக்கல. சத்துணவு பணியாளர்களும் டிரான்ஸ்போர்ட், நீங்கள் அரசு ஊழியர்கள்லாம் சரியான கோவத்தில் இருக்காங்க. ஜாக்டோஜி அமைப்புலாம் செம்ம காண்டில் இருக்கிறான். கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஓட்டு இங்கே இருக்குதுன்றாங்க. அதில் அவங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் அதில் இருக்கிறாங்க. அந்த ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆச்சுன்னா முப்பது லட்சம் ஓட்டு அவங்கள்ட்ட இருக்குன்றாங்க. ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர் சேர்த்தாலும் முப்பது லட்சம் ஓட்டு இருக்குன்றாங்க. இந்த ஓட்டெல்லாம் இப்பயே சொல்லிட்டாங்க, ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எதிர்கட்சிக்கு போய் அமர்றதுக்கு தயாராகி கொள்ளுங்கன்றாங்க. ஏன்னா பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் வந்து நிறைவேற்றுறோம். தேர்தல் அடிச்சு விடுறது, நீட்டை எடுத்து நீட்டை வந்து நீக்கிறதுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும். சும்மா வாயில வந்து அதை விடுறது. ஏம்மா நீ நகையை வச்சிங்களா வைக்கலையம்மா, உடனே போய் நகையை வைங்கம்மான்னு சொல்லிட்டு ரோ சும்மா இருந்த கிளவி கிளவி கட்டையெல்லாம் எடுத்து போய் நகையை வச்சு கூட்டுறவுகள் வந்தோம்னா ஒரு வீட்டில் அஞ்சு பவுனு கிலோ வைக்கிறவங்க மட்டும் தான் தள்ளுபடி, மற்றவனுக்கு தள்ளுபடி இல்லாமல் இன்றைக்கி வரையும் அழுது அழுது வட்டி கட்டுங்கிறான் என் கூட்டுறவு வங்கியில்.
கட்டுறானா இல்லையா? மாணவர்களுடைய கல்வி கல்வி கட்டணத்தை வந்து ரத்து பண்ணுவோன்னு சொன்னீங்களா, அதை ரத்து பண்ணீங்களா? அதுக்கான பூர்வாங்க வேலை எதுவுமே நீங்கள் தொடங்கலையே. அப்போ நிறைவேற்ற முடியாத ஒரு ஒரு ஹைஜெக்கான ஒரு வாக்குறுதியை கொடுத்து மக்களை மடைமாற்றி பண்ணி ஏமாற்றி நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க வந்துட்டீங்க. ஆனால் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தும் நீங்கள் திறன்பட செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சிக்கு வருது, அப்புறம் அதிமுக வருது. இவங்க இவங்க அஞ்சு ஆறு முறை, அவங்க ஆறு முறை தமிழ்நாட்டை ஆண்டுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஆண்ட பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டுடைய மொத்த கடனே அஞ்சரை லட்சம் கோடி தான். எத்தனை வருஷம்? அறுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ மொத்த கடனே நாலரை லட்சம் கோடி தான். இவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்தில் அதே ஐம்பது வருஷத்தில் வாங்கின கடன் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. அப்போ நீங்கள் சிறப்பாக செயல்படுறீங்கன்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? ஐம்பது வருஷமாக நீங்கள் வாங்கின கடனே நாலரை லட்சம், நீங்கள் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் தான் ஆண்டிருக்கீங்க, அதே நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் கடனை எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னா ஐம்பது வருஷமாக வாங்கின கடனை விட நீங்கள் நான்கு வருஷத்தில் அதே விதமான கடனை வாங்குறீங்கன்னா அப்போ இந்த கவர்மெண்ட்டுக்கு செயல்படுத்துகிற நலத்திட்ட உதவிகள்லாம் எங்கேருந்து செயல்படுத்துறீங்கன்னா கடனை வாங்கி செயல்படுத்துறீங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வாங்குற ஆயிரம் ரூபா கலைஞர் உரிமை திட்டம், நீங்கள் தவல் புத திட்டம், காலை உணவு திட்டம், அந்த திட்டம் இந்த திட்டம், இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடியே முப்பது லட்சம் ரேஷன் தாரர் அட்டைதாரர்ல ஒரு ஒரு ரேஷன் அட்டைதாரர் தலையிலும் மூணு லட்சம் கடனை தமிழ்நாடு அரசு சுமத்தி இருக்கிறது. இன்னைக்கு ஒரு வீட்டில் ரேஷன் கார்டு இருக்குன்னா உங்கள் குடும்பத்தில் நான் கடனே இல்லாமல் இருக்கேன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் கடனே இல்லாமல் இருக்கேன், நான் மூணு லட்சம் கடன்காரன், உண்மை. எனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன நம்பி கடன் வாங்குது? யார் நம்பி கடன் வாங்குது? நீ நாலு லட்சம் கடனை வாங்கி எடப்பாடி கொடுத்துட்டு போயிட்டாரு, திருப்பியும் வந்து பத்து லட்சம் கடன் வாங்குறான். அடுத்த வாட்டி வந்தோம்னா பத்து லட்சம் கடனோட தானே அவர் அடுத்த ஆட்சிகிட்டே கொடுப்பாரு. அப்போ ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரருடைய தலையிலும் மூணு லட்சம் கடனை தமிழ்நாடு அரசு வாங்குகிறது. இந்த கட்டமைப்பை புரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு வேட்டி சேலை வேண்டாம், வேலை வெட்டி வேணுன்றத விழிப்புணர்வு மக்களிடம் நம்ம ஏற்படுத்தணும்.
சார் ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் வந்து என்னென்னா, பொது இப்போ லாக்அப் மரணம் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல இப்படி வச்சுக்கலாம். இப்போது அண்ணாமலை வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ், இப்போ வந்து அவர் இந்த இடத்துல இருக்கார், அவர் ஒரு தலைமையில் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தால் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும், அந்த நடவடிக்கைகளை வந்து எப்படி மேற்கொண்டிருப்பார்?
ரெண்டாவது, எந்த அதிகாரியாக இருந்தாலும் அவங்களுக்கு அரசியல்வாதிகள் அவங்களுடைய செயல்படுறதுக்கான சுதந்திரத்தை கொடுத்தாலும் மட்டும்தான் எந்த அதிகாரி செயல்படுது. அண்ணாமலைஜின்னு மட்டும் சொல்ல, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அதுக்கான சுதந்திரத்தை கொடுக்கணும். இப்போ கூட வந்து உயர் அதிகாரி நாலு பேரை நீங்கள் தூக்கிட்டீங்கன்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து தான் அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க, சரிங்களா? அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறீங்க. அழுத்தம் வேற, சுதந்திரம் வேற. சுதந்திரம்லாம் let them free. இன்னைக்கு அறுபத்தேழு பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்க சொல்ல கள்ளச்சாராயம் சாப்பிட்டு. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அந்த கள்ளச்சாராயம் சா சாப்பிட்ட இடத்துக்கும் காய்ச்சல் இடத்துக்கும் எவ்வளோ இடைவெளின்றீங்க? வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இங்கேருந்து ஒரு கத்தி கூப்பிட்டா கூட கேட்கும். அதை தான் வந்து சட்டமன்றத்தில் அந்த அந்த கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ சிறப்பு தீர்மானத்தை எடுத்துகிட்டு வர்றாரு. எங்கள் இதில் கள்ளக்காய்ச்ச கா காய்ச்சுறாங்க, இங்கே பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, இவங்க கண்டுக்க மாட்டேன்றாங்க, இது சிறப்பு தீர்மானம் எடுத்து விவாதிக்கணுன்றத அதை நிராகரிச்சது அன்றைக்கி தமிழக அரசு. எப்படி வந்து சு சுசித்ரா வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ் தமிழ்நாட்டில் பயன்படுதுன்னு சொல்கிறப்ப அதை கேர் பண்ணாமல் விட்டுட்டு இன்னைக்கு சிந்தட்டிக் ட்ரக்ஸினுடைய தலைமையிடமாக தமிழ்நாடு மாறினதுக்கு இது ஆர்டிஸ்ட்லாம் எப்படி மாற்றாங்களோ ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா உட்பட, அதே மாதிரி அன்னைக்கு ஏடிஎம்கே சேர்ந்த எம்எல்ஏ வந்து விருதாச்சலம் எம்எல்ஏ நினைக்கிறேன், பேர் மறந்துட்டேன் அவர் பேர், அவர் வந்து சிறப்பு தீர்மானம் கொண்டு வரணும், இந்த வந்து போலீஸ் சரியாக செயல்படல, கலாச்சாரம் இங்கே வித்துட்டு இருக்காங்க, பெரிய பிரச்சனை வரும் கூக்கப்ப அதை சிறப்பு தீர்மானம் அன்றைக்கு சபாநாயகர் எடுத்து அதை விவாதித்திருந்தார்னா அன்றைக்கு கள்ளச்சாராயம் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கும். அறுபத்தஞ்சு பேர் எழுபது பேர் நம்ம இழந்திருக்க மாட்டோம். இது எதுக்கு சொன்னால் வருமுன் வருமுன் காப்பதுக்கு தான் இங்கே காவல்துறையை வச்சுருக்கோம், வருமுன் காப்பதற்கு தான் அரசாங்கத்தை வச்சுருக்கோம். எல்லாம் வந்துட்டான், கள்ளச்சாரத்தை சாப்பிட்டான், செத்துட்டான், உடனடியாக உனக்கு பத்து லட்ச ரூபா செக்கு தரேன்னு சொல்கிறது கிடையாது. உன்னை வந்து நான் வாழ்றதுக்கு தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், எனக்கு வாய்க்கரிசி போட தான் நீ வர, நல்லா கேட்டுக்கணும், நான் வாழ்றதுக்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்தோம், ஆனால் நீங்கள் எனக்கு வாழ விட மாட்டேன்றீங்க, எனக்கு வாக்கரிசி போட தான் நீ வர. இதை தான் மாற்றணும். இது அண்ணாமலைஜியில் எந்த அதிகாரியாக இருந்தாலும் அந்த அதிகாரியினுடைய உயர் அதிகாரி அதற்கான சுதந்திரத்தை கொடுக்கணும். அந்த அரசாங்கம் யார் நடத்துகிறாங்களோ அதற்கான சுக டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்களுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தால் மட்டும்தான் அவர்களால் செயல்பட முடியும்.
ஓகே சார், இப்போ கடைசி கேள்வியாக ஒன்று வரும். விஜய் வந்து பாஜக கூட்டணி வரணும்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் மட்டும் இல்லை, இப்போ பாஜகவை சேர்ந்த பலரும் சரி, அதிமுகவை சேர்ந்தவர்களும் சரி, விஜய் வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ விஜய் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தால் அது வந்து என்டிஏ கூட்டணி சாதகமாக அமையுமா, இல்லை என்டிஏ கூட்டணிக்கு வந்து விஜயோட வளர்ச்சியை கண்டு பயம் இருக்குதா, இல்லை அவரை கூட கூட்டு வச்சுக்கிட்டா இன்னும் நமக்கான தொகுதிகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை?
இல்லை, இது வந்து விஜயின்னு மட்டும் கூப்பிடலங்க, நல்லா கேட்டுங்க.
ம்
நம்ம வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட நாடாளுமன்ற தேர்தல் அப்பயே ஒரு ஓப்பன் கமிட்மெண்ட் கொடுத்துட்டார். திமுகவை எதிர்க்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையலாம்.
ம்
அது சின்ன கட்சி, பெரிய கட்சி, ஒரு நபர் கட்சி, தனிநபர் கட்சின்னு எந்த கட்சியும் இல்லை. ஆனால் உங்கள் குறிக்கோள் எதுவாக இருக்கணும்? திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுக ஆட்சியை அகற்றப்பட வேண்டும்ன்ற அந்த பேஸில் நீங்கள் இருந்தால் நீங்கள் இணையலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். நல்லா கேளுங்க. அப்போ இப்போ வந்து நான்கு முனை போட்டி இருந்துச்சு, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம், விஜயோட கட்சி.
ம் ம்
இப்போ வந்து பிஜேபியும் ஏடிஎம்கே இணைஞ்சு ஒரு கூட்டணி ஆயிடுச்சு. அப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிஎம்கே கவர்மெண்ட் மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது.
ம்
இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் செம்ம கோச்சில் இருக்காங்க, ஆன்டி இன்கம்சின்னு சொல்லுவாங்க.
கரெக்டு தான்.
இந்த அதிருப்தியாக இருக்கப்ப இந்த அதிருப்தி வாட் வாக்குகள் வந்து ஆப்போனண்ட்டுக்கு மாறுறப்ப எப்போதுமே இங்கே ஏடிஎம்கே பிஜேபி ஏடிஎம்கே பிடிக்கலாம், டிஎம்கே போடுவாங்க, டிஎம்கே பிடிக்கலாம், ஏடிஎம்கே போடுவாங்க. இப்போ டிஎம்கே பிடிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக அவன் ஏடிஎம்கேக்கு தான் போட்டாகணும். அதோடு நம்ம கூட்டணியில் இருக்கிறோம். அப்போ அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓட்டு வந்து இப்போ பத்து ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, எதிர்ப்பு ஓட்டு, அந்த பத்து ஓட்டு நேரடியாக ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் வந்து விழுந்தால்தான், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து விழுந்தால்தான் டிஎம்கேவை நீங்கள் தோற்கடிக்க முடியும். அப்போ அந்த பத்து ஓட்டு வந்து டிஎம்கேக்கு அஞ்சு ஓட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ரெண்டரை ரெண்டு ஓட்டம், நான் டிஎம்கேக்கு நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆறு ஓட்டம், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ரெண்டு ஓட்டம், தாவேக்காக்கு ரெண்டு ஓட்டம் பிரிஞ்சுதுன்னா குறைந்த வாக்கு விசாதத்தில் வெற்றி வாய்ப்பை நம்ம பறிகொடுக்க நேரிடும். இது வந்து ஒரு அரித்மெட்டிக்கலான ஒரு கணக்கு. அப்போ திமுக இப்போ நாம் தமிழர் கட்சி யாரை எதிர்க்கிறாங்க?
ம் ஓகே. திமுக தான், அவங்களுக்கும் திமுக தான்,
ம் தாவேக்கா யார் எதிர்க்கிறாரு? அவர் என்ன சொல்றாரு? அரசியல் ரீதியாக எங்கள் எதிரி யார்?
திமுக.
திமுக தான். கொள்கை ரீதியான இதுதான் பிஜேபின்றார். இப்போ வந்து குறைந்தபட்ச செயல் திட்டம்னு அமித்ஷா அவர்களே சொல்லிட்டார். அன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அதிமுகலேருந்து வருவாங்க. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கட்சியினுடைய அந்த அங்க கூட்டணியுடைய தலைவராக எடப்பாடி அவர்கள் செயல்படுவார்னு தெளிவாக சொல்லிட்டார். அப்போ குறைந்தபட்ச செயல் திட்டம்னு எதுக்கு வைக்கிறாருன்னா, இன்னைக்கு ஏடிஎம்கே நம்மக்கிட்ட எல்லா கொள்கைகளும் ஒத்து போதா? வக்பு நம்ம கொண்டு வந்தோம், வக்பு வேணான்றாங்க ஏடிஎம்கே.
புதிய தேசிய கல்விக் கொள்கை நம்ம கொண்டு வந்தோம், அது அவங்க ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. இருமொழி கொள்கையை கொண்டு வந்தோம், ஏடிஎம்கே ஏற்றுக்கல, ஏற்றுக்கல.
திராவிட கொள்கையும் வந்து அவங்க கண்டிப்பாக
இப்படி பல விஷயங்கள் நம்ம முரண்பாடாக இருந்தாலும் குறைந்தபட்ச செயல் திட்டம்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்ச செயல் திட்டம்னா எதில் வருது? திமுக எதிர்ப்பு, திமுக ஆட்சியை விட்டு இறக்கணும். அப்போ நீங்கள் கொள்கை ரீதியாக நீங்கள் பிஜேபி பிடிக்கல, அரசியல் ரீதியாக நீங்கள் இது பிடிக்கலனாலும் இந்த கூட்டணிக்குள்ளே வரணும்.
ம்
இப்போ dmk எதிர்ப்பு ஓட்டு எவ்வளோ விழுதோ அந்த ஓட்டு அப்படியே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து ஆன்டி இன்கம்சி ஓட்டு ஜ வந்து நாம் தமிழர் சீமானுக்கோ விஜய்க்கோ செல்லாமல் இதில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்தால் மட்டும்தான் வெற்றியை ஈஸியாக அடக்க முடியுன்றதா ஒரு கணக்கு. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, விஜயை மட்டும் இல்லை நாம் தமிழர் சீமானையும் வரவேற்கிறோம். திமுக எதிர்ப்பு மனநிலையில் நீங்கள் இருக்கிறீங்களா, தயவுசெய்து வாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இணைந்து செயல்படுங்க. முதல்ல தேர்தலில் வென்றெடுத்து திமுக வீட்டுக்கு அனுப்புவோம், அப்புறம் அதை பற்றி பேசலாம் அப்படின்றது தான் இதோட செயல்பாடு. அப்போ திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை ஒரு குடையின் கீழே கன்சாலிடேட் பண்ணுன்றதுக்காக தான் எல்லா கட்சி தலைவர்களையும் பிஜேபி சொல்கிற தேசிய ஜனநாயக கூட்டம் அழைப்பு விடுகிறது. அதனால தான் நம்மளும் சொல்கிறோம், ராம சீனிவாசன் மட்டும் இல்லை எல்லாருமே சொல்கிறாங்க. அமித்ஷா எங்களுடைய மாநிலத்தில் நயினார் நாகேந்திரன் கூட சொல்கிறார், விஜயோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதான் சொல்கிறார். நாம் தமிழர் சீமான் வந்தால் வரவேற்புன்றார். எல்லாருமே வாங்க, எல்லாம் எல்லாருமே பொது எதிரி திமுக தான். அப்போ ஓட்டை நீங்கள் ஸ்பிளிட் பண்ண விடாதீங்கன்றது தான் இதோட கணிப்பு.
பல்வேறு தகவலை தெரிவிச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.